மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லோரும் மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்டு தெம்பாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம குடோனுக்கு வந்த விசிட்டர்ஸ் வந்து வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து அவங்கள வீடியோ எடுக்கலை. என்ன ஹைலைட்னா, திருவண்ணாமலை செங்கத்துலேருந்து பைக்லேயே வந்திருக்கிறாங்க ரெண்டு பேர். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம மிஷினில் ஓட்டி பார்த்தாங்க. ரொம்ப நாளாக வந்து உங்களை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஸோ உங்கள் மிஷின்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் வந்து கண்டிப்பாக நாளைக்கு புக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க கேட்ட ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம அதுக்கு அவங்களுக்கு மட்டும் பதில் கொடுத்துருக்குறோம், பொதுவாக எந்த பதிலும் சொன்னதில்லை. ஸோ இப்போ அதுக்கு அந்த கேள்விக்கு வந்து பொதுவாக ஒரு பதில் சொல்லிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் பைபேக் நிறுத்திட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து நம்மளை பார்த்து கேட்குறீங்க. மிஷின் எடுக்கிறவங்களும் சரி, சும்மா என்கொயரிக்கு ஃபோன் பண்ணுறவங்க கூட, சார் நீங்கள் பைபேக் நிறுத்திட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே கொண்டு போய் நூலை விற்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஏன் பைபேக்கை நிறுத்தணும்? சரிங்களா? இந்த நூல் வியாபாரத்தில் தான் எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்ததே. இன்றைக்கி வரைக்கும் நூல் வியாபாரம் தான் எனக்கு அதிகப்படியாக நடந்துகிட்ருக்குது. எனக்கு நூல் வந்து அதிகப்படியாமல் அதிகப்படியான நூல் உள்ளே வரணும், அலைச்சல் இல்லாமல் நூல் நிறைய உள்ளே தயாரிப்பாகி உள்ளே வரணும் குடோனுக்குள்ளே. அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி மிஷின்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி பைபேக் சிஸ்டம் போட்டு உங்களுக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறேன். சரிங்களா? இப்போது ஒரு இயந்திரத்துக்கு ஐம்பது கிலோ நூல் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆப்ரேட்ரு ஒரு ரெண்டு மூணு ஹெல்ப்பர் இருந்தால் போதும். ஈஸியாக வந்து ஒரு மிஷினை வச்சு ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ வந்து ஈஸியாக நூல் உற்பத்தி பண்ணிடலாம். இதுவே வந்து கையில் பிரிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து நூறு கிலோ துணியை எடுத்து எக்ஸல் சூப்பரில் கட்டிட்டு வீடு வீடாக போய் ஒரு ஒருத்தர் வீட்டுக்காக வந்து நாலு கிலோ எட்டு கிலோ பத்து கிலோன்னு துணியை போட்டு அவங்க ஒரு வாரம் பத்து நாள் கழித்து எங்களுக்கு பிரித்து கொடுத்து அதுக்கு பணத்தை கொடுத்து மறுபடியும் துணியை போட்டு நூலை வாங்கிட்டு வந்து அதை உதறி செக் பண்ணி மூட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு காசே கைக்கு வரும். ஸோ இவ்வளவு வந்து லாங் ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ இது வந்து சொல்கிறதுக்கு கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் வந்து காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் எல்லா ஊர் ஊராக சுற்றி வீடு வீடாக அலைஞ்சு அவங்க பிரித்து வச்சுருக்கிற நூலெல்லாம் கலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சேர்த்தும்போது பத்து பதினோரு மணி ஆயிரும். காலையில் சாப்பாடு அதுக்கு மேலே தான். திருப்பி வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு வந்த நூலெல்லாம் வந்து உள்ளே செக் பண்ணிவிட்டு மூட்டை போடுற மாதிரி இருந்தால் போட்டு வச்சுட்டு மறுபடியும் இடையில யாராவது யாராவது மத்தியான டைமில் நூல் பிரிச்சாச்சுன்னு கூப்பிட்டாங்கன்னா அங்கே மறுபடியும் எக்ஸல் எடுத்து போகணும். போய் அவங்களுக்கு துணியை போட்டுட்டு பணத்தை கொடுத்துட்டு அவங்க பிரித்து வச்சுருந்த நூலை வாங்கிட்டு வந்து சேர்த்தும்போது மறுபடியும் மூணு மணி நாலு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் லஞ்சு. சரிங்களா? திருப்பி வந்து ஆறு மணிக்கு வேலைக்கு போனவங்களாம் வந்துடுவாங்க. அவங்கெல்லாம் பிரித்து வச்சுட்டு மறுபடியும் கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி துணியை எடுத்து மூட்டையை கட்டு, வண்டியில் போ, நூலை கலெக்ஷன் பண்ணு, வாங்கிட்டு வா, குடோன் சேர்த்து ஒம்பது பத்து மணி ஆயிரும். இப்படி வந்து அலைஞ்சு திரிஞ்சு தான் வந்து நாங்கள் ஹேண்ட்மேடு நூலை வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? ஸோ இப்போது இதுவே வந்து ஒரு செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை கொடுத்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்த்து ஒரு இடத்துல உட்கார வச்சா இந்த ஐம்பது கிலோ நூறு கிலோ நூல் வந்து ஒரே நாளில் ஈஸியாக உற்பத்தி ஆயிரும். ஒரு தேவையானது என்ன, ஒரு இடம், ஒரு மிஷினு, ஐம்பது கிலோ நூறு கிலோ துணி, நாலஞ்சு பேர். இதுவே வந்து ஐம்பது கிலோ நூறு கிலோ துணி உற்பத்தி பண்ணோம்னா நான் கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர்த்த வந்து நான் பிடிச்சி அவங்கக்கிட்ட கொடுத்து பிரித்து வாங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது பிரித்தா ஒரு நாளைக்கு கையில் வந்து நாலு கிலோ வரைக்கும் கூட பிரிக்கலாம். ஆனால் வந்து யாரும் அந்த அந்த அளவுக்கு பிரிக்கிறதில்ல. ஏன்னா வந்து வீட்டு வேலை இருக்குது, வெளியில் போயிட்டு வர சோழி இருக்குது, தொந்தரவு இருக்குது, குழந்தைகளை பார்த்துக்கணும், இது எல்லாமே பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் பிரிப்பாங்க. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் வந்து எங்களுக்கு பத்துறதில்ல அப்படிங்கிறக்காக தான் செமி ஆட்டோமேட்டிக் மிஷின்லாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணி லான்ச் பண்ணி இவ்வளோ தூரம் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ எனக்கு கஷ்டப்பட்டு வீடு வீடாக கொடுத்து நூல் வாங்குறது ஈஸியாக, இல்லை உங்கள்கிட்ட ஒரு செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை கொடுத்து துணியை கொடுத்து நூலை வாங்குறது ஈஸியாக? யோசிச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. எது? செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை கொடுத்து துணியை கொடுத்து நூலாக பிரித்து வாங்குறது ஈஸி. ஸோ அதனால் ஈஸியாக வர்ற யா எதையுமே வந்து யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நானும் வந்து இந்த பைபேக் விட்டு கொடுக்க மாட்டேன். லைஃப் டைம் வந்து உங்களுக்கு பைபேக் எடுத்துகிட்டே தான் இருப்பேன். அதை பற்றி வந்து நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஸோ பைபேக் வந்து என்றைக்குமே நிற்காது. நம்பி நம்பகத்தன்மையோடு வந்து நம்ம தொழிலில் இறங்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஜெயிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.